ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, யாருக்கும் கிடைக்காத பேரதிர்ஷ்டம் உன் கரங்களில் வந்து சேரப்போகின்றது. இன்று இரவு இந்த பதிவை மட்டும் நீ முழுமையாக உன் செவியார மனமாற கேட்டிருந்தால் நாளைய தினம் யாருக்கும் கிடைக்காத பேரதிர்ஷ்டம் சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீராதா, நல்லது நடக்காதா, நம் வாழ்விற்கு நிம்மதி கிடைக்காதா என்று காத்து கொண்டிருக்கும் உனக்கு உன் வாழ்விற்கு தேவையான அனைத்து பாக்கியங்களும் கிடைக்க பெற்று சகல சௌபாகியங்களோடு நீ மனநிறைவோடு திருப்தியோடு உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்வாய். ஒவ்வொரு நாளும் பொன்னான நாளாகத்தான் உனக்கு விடியும், புனிதமான நாளாகத்தான் உனக்கு விடியும். ஒவ்வொரு நாளும் நீ எப்படி நடந்து கொள்வாய் என்று நான் சொல்லட்டுமா? உன்னுடைய மனநிலையை இனி நீ சீராக்கிக் கொள்வாய். அதில் அமைதியை உட்படுத்திக் கொள்வாய். உன்னை யார் எப்படி சீண்டி பார்த்தாலும் அந்த சீண்டுதல்களுக்கு எல்லாம் சற்றும் நீ சாய்ந்து விடாமல் நேராக நிமிர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் வீரநடை போடப் போகின்றாய். யாராலும் சுலபத்தில் அசைத்து முடியா அசைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நீ கம்பீரமாக நின்று உன்னுடைய வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்கிக் கொள்வாய். என் அன்பு குழந்தையே, கஷ்டங்களுக்கு எல்லாம் மனதில் இடம் கொடுக்காமல் கஷ்டம் என்ற வார்த்தை உன்னுடைய வாழ்க்கையில் வராமல் பார்த்து கொள்ள என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனை விஷயங்களையும் உன்னுடைய கரங்களாலேயே மேற்கொண்டு வெற்றி காணப் போகின்றாய். நீ எந்த ஒரு வேலையை செய்தாலும் இந்த முருகனின் மீது உன்னுடைய சுமைகளையும் பாரங்களையும் இறக்கி வைத்துவிட்டு மனதை லேசாக்கிக் கொண்டு, முருகா, இந்த செயலை தொடங்கப் போகின்றேன், எனக்கு நீதான் துணை வர வேண்டும். நேர்மையையும் நீதியையும் சத்தியத்தையும் கடைபிடித்து வரும் எனக்கு எந்த ஒரு சோதனையும் வரக்கூடாது என்று என்னிடம் மனமாற ஒரு முறை சொல்லிவிட்டு அந்த வேலையை தொடங்கிப்பார். அந்த வேலை உனக்கு சுலபமாக முடியும். அந்த வேலையில் கிடைக்க வேண்டிய வெற்றி உனக்கு தானாக கிடைத்துவிடும். என்னை நினைத்து தொடங்குகின்ற எல்லா விஷயங்களும் சுமூகமாக நடக்கும். இத்தனை நாள் பொறுமையாக இருந்தாய், அற்புதம் நடக்கும் என்று காத்திருந்தாய். இந்த முருகனின் மீது நீ வைத்திருந்த அந்த நம்பிக்கையை எப்பொழுதும் நான் வீணாக்காமல் இன்னும் சற்று நேரத்திலேயே உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயத்தை நிகழ்த்தி யாருக்கும் கிடைக்காத அளவிற்கு மிகப்பெரிய நன்மைகளை உன் வாழ்வில் நான் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். இதற்கு எல்லாம் காரணம் என்னவென்று தெரியுமா? ஒரே ஒரு காரணம்தான். என் அன்பு குழந்தையே, நீ என் மீது வைத்திருக்கும் பக்தி. அந்த பக்தியின் அளவு எதை கொண்டும் ஈடு செய்ய முடியாதது, எதற்கும் ஒப்பிட முடியாதது. ஈடு இணையில்லாத ஒப்பற்ற அந்த பக்தியை நான் மிகவும் ரசித்திருக்கின்றேன், அனுபவித்திருக்கின்றேன், மனமாற மகிழ்ந்திருக்கின்றேன். உன்னால் மகிழ்ந்த நான் என்னால் நீ மகிழும்படி உன்னுடைய வாழ்க்கையை மாற்றி கொடுப்பேன். திருப்பங்களை கொடுத்து இந்த திருச்செந்தூர் முருகன் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்பேன்.
நல்ல திருப்பங்களும் நல்ல மாற்றங்களும் நீ எனக்கு கோடி நன்றியை சொல்லக்கூடிய அளவிற்கு வந்து கொண்டிருக்கின்றது. இந்த முருகனை தொடர்ந்து வணங்கி கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கை எந்த நேரத்திலும் வேண்டுமானாலும் மிகப்பெரிய நன்மைகளை காணும் என்பது உறுதி செய்யப்படும். இந்த முருகனை நம்பினோர் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிற்கு உயர்வார்கள் என்பதை உன்னுடைய வாழ்க்கையில் நீயும் கண்டு அனுபவிக்கப் போகின்றாய். இன்னும் சற்று நேரத்தில் அந்த மிகப்பெரிய மகிழ்ச்சி உன் வாழ்வை வந்து அடையும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.